அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரக்கூடிய வடகிழக்கு பருவமழைக்காக நம்ம ஆடி மாதம் முடிந்து சிறப்பாக தயாராகிட்டு இருக்கோம். இப்போ இருக்கக்கூடியது ஒரு நல்ல வெயில் காலம். இந்த வெயில் காலம் முடிந்து நமக்கு வரப்போகிற இந்த மழையை வரவேற்கிறப்ப நம்ம போடக்கூடிய ஒரு நெல் வகை, எந்த பாரம்பரிய நெல்லோ அல்லது பல்கலைக்கழக ரகமோ அல்லது வெளி மாநிலத்தோட நெல் ரகங்களோ எதை போடுறோம்னாலும் என்ன விதமாக தயாராகணும், முக்கியமாக இயற்கை விவசாயத்தில் எப்படி தயாராகணும். அடி உரம்ங்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த அடி உரத்தில் மக்குன தொழு உரம் நாலு டிராக்டர் லோடு ஒரு ஏக்கருக்கு போடணுங்க. ஒருவேளை எனக்கு நாலு டிராக்டர் லோடு கிடைக்கலங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு டிராக்டர் லோடாவது போடணும். இப்போ நாலு டிராக்டர் லோடுனா ஒரு டிராக்டர் லோடு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபானா பத்தாயிரம் ரூபாய் ஆச்சு. அதுக்கு பதிலாக ஒரு டிராக்டர் லோடு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நம்ம வாங்குறோம்னா அது கூட என்னென்ன பொருள்கள்லாம் கலக்கணும்? உதாரணத்துக்கு நாலு லிட்டர் அசோஸ்பைரில்லம், ரெண்டு லிட்டர் பாஸ்போ பாக்டீரியா, ரெண்டு லிட்டர் பொட்டாஷ் பாக்டீரியா, ஒரு லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி, ஒரு லிட்டர் பேசிலோமைசிஸ், அடுத்து இரண்டு லிட்டர் வேம். இந்த பொருளெல்லாம் கலந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு டிராக்டரோட அளவுள்ள சாணத்தோட கலந்து வச்சுக்கணுங்க. தண்ணி தெளித்து வச்சுக்கணும், மட்டை போட்டு மூடி வச்சுக்கணும். நல்ல ஒரு இரண்டடி உயரத்தில் மண்ணை அந்த சாணத்தை தட்டி விட்டு அது மேலே இதெல்லாம் போட்டு மூடி வச்சுக்கணுங்க. மூணு நாளைக்கு ஒரு முறை தண்ணி தெளிச்சுக்கணும். இந்த அமைப்பை நீங்கள் சேடை ஓட்டுறீங்க, முதல் நிலத்தை சமப்படுத்துறீங்க, சேடை ஓட்டுறீங்க. பரம்படிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் எப்போ நடவு பண்ண போறீங்களோ, நடவு பண்ணுறதுக்கு குறைந்தபட்சம் மூன்று நாட்களுக்கு முன்னாடி இந்த இப்போ நீங்கள் செஞ்ச செய்து வச்சிருக்க இந்த பொருளை பூமி ஃபுல்லாக பரவலாக்கணும். போட்டு முடிந்த அளவுக்கு ஒரு மூணு நாள் மக்கிற மாதிரி ஒரு புளிக்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எதுக்கு முக்கியம்? இதற்கு முன்னாடி நீங்கள் எந்த ஒரு விவசாயம் பண்ணியிருந்தாலும் அது மக்காமல் இருக்கும்போது நமக்கு தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, யாரெல்லாம் வந்து இந்த பலதள பல வகையான இலைகளை போட்டு மிதிக்கிறீங்களோ, மிதிச்சுக்கிட்டா அது மக்கிறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குங்க. அது முழுமையாக மக்காமல் நீங்கள் நடவு பண்ணீங்கன்னா முதல் பத்து நாள்லேயே பயிர் மஞ்சள் அடித்து காட்டும். அதாவது பூமி சூடாகி நிற்கக்கூடிய அந்த நிலமையில இந்த பயிர் அதை அந்த வெப்பத்தை தாங்காது, அந்த அழுகலத்தை, அதாவது மீத்தேன் வாயு அதுலேருந்து உருவாகுங்க. அந்த உருவாகிறத இந்த பயிர் தாங்க முடியாது.
அதனால தான் நான் முன்கூட்டியே இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்படி நீங்கள் தலைகள் இலைத்தலைகள் போட்டு நீங்கள் அடி உரம் கொடுக்குறதா இருந்தால் ஈயம் கரைசல்ங்கிற அந்த திரவத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்டர் இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து பிரித்து எல்லா பக்கமும் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு நடவு செய்யுங்க. இல்லைன்னா அது முளைக்காது, சரியாக முளைக்காது, கிளைப்புத்தன்மை வராது. அதனால் இந்த காரியத்தை கண்டிப்பாக செய்யணும். இது மட்டும் இல்லாமல் சம்பா பட்டத்தில் பண்ணக்கூடிய யாருமே வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும்னா ஆறு தடவை இரநூறு லிட்டர் கொடுக்குற மாதிரி ஜீவாமிர்தம் தயாரிக்கிறதுக்கான பொருள் வச்சுக்கணும். அதாவது நீங்கள் சாணம் வந்து நூற்றி இரு நூற்றி இருபது கிலோவும் கோமியம் வந்து நூறு லிட்டரும் வச்சுக்கணும். இது இல்லாமல் மீன் அமிலம் ஒரு இருபது லிட்டர் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஈயம் கரைசல் ஒரு லிட்டர் தாய் திரவம் வாங்கி இருபது லிட்டராக போட்டு வச்சுக்கணுங்க. இது இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் கொடுக்குற மாதிரி ட்ரைகோடர்மா விரிடி ஒரு லிட்டர் அப்படின்னா மூணு லிட்டர் அது, அசோஸ்பைரில்லம் ஒரு லிட்டர், பாஸ்போ பாக்டீரியா ரெண்டு லிட்டர், பொட்டாஷ் பாக்டீரியா ரெண்டு லிட்டர், இதெல்லாம் நம்ம கையில் இருக்கணுங்க. இது மட்டும் இல்லாமல் பூச்சிகளை விரட்டக்கூடிய பூச்சி விரட்டி திரவங்களை நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கணும். அல்லது உயிரியல் திரவத்தில் வெர்டிசீலியம் லக்கானி அப்படிங்கிற திரவம் ரெண்டு பாட்டிலும், பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் இந்த பாட்டில் ரெண்டும் கையில் வச்சுக்கணும். மொதல் நம்ம எல்லாத்தையும் முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கிட்டாலே அதைத்தான் கொட்ட போகிறோம். அப்படிங்கிறப்ப நமக்கு எவ்வளோ உற்ப எவ்வளோ செலவு பண்ண போகிறோங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிடும். இதிலே நம்ம முழுமையான லாபம் எடுக்க முடியும். அறுபத்தி ரெண்டு கிலோ மூட்டை நாற்பத்தி நாலு மூட்டை எடுக்கணும்னா இப்போ நம்ம வச்சிருக்க இந்த பொருளை பூமிக்குள்ளே போட்டாலே போதும். தயாரிக்க கண்டிப்பாக சம்பா பட்டத்தில் நல்ல லாபம் எடுக்கலாம். மீண்டும் சந்திப்போம்.